கமல், சிம்பு, அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ வந்து Thug life திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து முடிவாகி இருக்குது. அதைத் தொடர்ந்து Thug life திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டும் வந்து வெளியாக போகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ கமல் ரசிகர்களுக்கும் சிம்பு ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்கும். Thug life மணிரத்னம் டைரக்ஷனில் கமல்ஹாசன் நடிக்கும் Thug life இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பெரும் நட்சத்திர பட்டாளமே வந்து இணைந்திருக்காங்க. முக்கியமாக வந்து சிம்பு அவர்கள் இந்த திரைப்படத்தில் செகண்ட் ஹீரோ கேரக்டர் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். சிம்பு அவர்களோட கேரக்டர் வந்து இந்த படத்தில் வந்து அதிகமாக பேசப்படும் ஒரு முக்கிய ரோலில் தான் வந்து சிம்பு அவர்கள் பண்ணுறாங்களாம். அதனாலே சிம்பு ரசிகர்கள் மத்தியில் இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து உறுதியாகி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்காம். இந்தியன் டூக்கு பண்ண மாதிரி வந்து நம்ம இந்த படத்தை ஒரு படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப நாள் தள்ளி எடுக்கக்கூடாது அப்படிங்கிற பிளானில் வந்து கமல்ஹாசன் அவர்களும் இருக்காங்களாம். ஜென்ரலாகவே மணிரத்னம் அவர்களோட படத்தோட ஷூட்டிங்னா எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ஸ்பீடாக வந்து முடிச்சிடுவாங்க. ஈவன் வந்து பொன்னியின் செல்வன் ஒன் டூலாம் வந்து ஒன்றரை வருஷத்தில், அதுவும் கொரோனா லாக்டவுன் பீரியட்லேயே வந்து முடிச்சிட்டாங்க. அவ்வளோ பெரிய பட்ஜெட் திரைப்படமே வந்து ஒன்றரை வருஷத்தில் முடிக்கும் போது இந்த படத்தை வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிக்கலாம் அப்படிங்கிற பிளான் வந்து இருக்காங்களாம். கமல்ஹாசன் அவர்களும் இதுக்கு வந்து தன்னோட முழு ஒத்துழைப்பும் கொடுத்துருக்காங்களாம். அதனால தான் வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வந்து கமல்ஹாசன் அவர்கள் போனாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ வந்து என்ன ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குன்னா, சைட் பை சைடு வந்து ஒரு படத்தோட ஒரு ஷூட்டிங் ஒரு ஷெடியூல் முடிஞ்சால் அந்த ஷெடியூலுக்கான post production work, dubbing work எல்லாமே வந்து சைடு பை சைடு முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து அதுக்கான ஒர்க்கும் வந்து போய்கொண்டு இருக்குது. ஏன்னா வந்து படத்தோட ரிலீஸ் தேதி கன்ஃபார்ம் பண்ணிட்டா வந்து படத்தை வந்து இப்போ வந்து எடுத்துக்கொண்டு இருக்காங்க. ஆனால் வந்து அதை வந்து அறிவிக்கல அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ படத்தில் வந்து ஒரு ninety to ninety five percentage of shoot வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அப்புறமா தான் வந்து அந்த ஒரு ரிலீஸ் தேதியை அறிவிக்கணும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. இப்போ வந்து அந்த படத்தோட ரிலீஸ் தேதியை என்ன முடிவு பண்ணி வச்சுருக்காங்கன்னா, அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஒரு பெரும் ட்ரீட்டாக வந்து கமல் ரசிகர்கள் இருக்கும். ஏன்னா வந்து சிம்பு அவர்களும் இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்கிறாங்க. ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவலாக வந்து இந்த திரைப்படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இப்போ வந்து இதுக்கும் ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது அஜித் அவர்களோட குட் பேட் அக்லி திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் அப்படிங்கிற அப்டேட் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க. அஃபிஷியலாக அவங்க போஸ்ட்லேயும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால் மீண்டும் வந்து அஜித் அவர்களோட குட் பேட் அக்லி, அதுக்கப்புறமா வந்து கமல்ஹாசன் சிம்பு அவர்களோட Thug life திரைப்படம் ஒரே நாளில் வந்து மோதிக்கொள்ள போகிறது. இந்த மோதல் வந்து எப்படி ஏற்கனவே வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட அமரன் திரைப்படம் வந்து மோத போகிறது. அதை தொடர்ந்து வந்து இப்போ குட் பேட் அக்லி திரைப்படத்தோட கமல்ஹாசன் அவர்களோட Thug life திரைப்படம் மோத போகிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை Thug life ரிலீஸ் தேதியை வந்து எப்போ கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இப்போதைக்கு அந்த படத்தோட ரிலீஸ் தேதி கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. மக்கள் மத்தியில் வந்து எதுவுமே ரிலீஸ் பண்ணல. ஸோ Thug life திரைப்படத்தோட எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஷூட் வந்து கம்ப்ளீட்டாக முடிந்து விட்டது. ஸோ அக்டோபர் மாதம் இறுதிக்குள்ள வந்து படத்தோட கம்ப்ளீட்டான ஷூட் வந்து முடிந்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். மணிரத்னம் வந்து அதுக்கான ஒர்க்கில் தான் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்களாம். சிம்பு அவர்களோட போர்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடிந்து விட்டது. டப்பிங் போர்ஷனும் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் முடிந்து விட்டது.
ஸோ அதனால் வந்து படம் வந்து தயாராகி விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். So eighty percentage of shoot வந்து முடிந்து விட்டது. ஸோ இப்போ வந்து ஒரு பிளான் வந்து வச்சுருக்காங்களா, அதாவது செப்டம்பர் மாதம் இறுதியில் வந்து இந்த திரைப்படத்தோட சூப்பரான அப்டேட் வந்து கொடுக்கணும், படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து செப்டம்பர் மாதம் இறுதியில் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற பிளான் வந்து இருக்காங்க. அதுவும் வந்து சாதாரணமாக அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. Thug life திரைப்படத்தோட டப்பிங்கே வந்து நம்ம பெருசாக வந்து ப்ரொமோஷன் பண்ணோம். அதே மாதிரி தான் வந்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியும் வந்து கமல்ஹாசன் சிம்பு இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு கிளிம்ஸ் வந்து ரெடி பண்ணி அந்த கிளிம்ஸ் மூலமாக வந்து படத்தோட ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணால் தான் ஒரு பெரிய இம்பேக்டாக இருக்கும், படத்துக்கும் ஒரு பெரிய ப்ரொமோஷனாக இருக்கும் அப்படிங்கிற பிளான் வந்து வச்சுருக்காங்களாம். அதுக்கான ஒர்க்கும் வந்து அடுத்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து கமல்ஹாசன் சிம்பு அவர்களோட Thug life திரைப்படத்தோட அப்டேட் வந்து செப்டம்பர் மாதம் வெளியாக போகிறது. ஸோ அக்டோபர் இறுதிக்குள் வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிவடைய போகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குட் பேட் அக்லி திரைப்படம், அதுக்கப்புறமா Thug life திரைப்படம், இந்த ரெண்டு திரைப்படத்தையும் ஒரே நாளில் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் எல்லாம் Thug life திரைப்படத்துக்கும் குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கும் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நியூஸ் தக்கத்துக்கும் தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி. கமல், சிம்பு, அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ வந்து Thug life திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து முடிவாகி இருக்குது. அதைத் தொடர்ந்து Thug life திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டும் வந்து வெளியாக போகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ கமல் ரசிகர்களுக்கும் சிம்பு ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்கும். Thug life மணிரத்னம் டைரக்ஷனில் கமல்ஹாசன் நடிக்கும் Thug life இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பெரும் நட்சத்திர பட்டாளமே வந்து இணைந்திருக்காங்க. முக்கியமாக வந்து சிம்பு அவர்கள் இந்த திரைப்படத்தில் செகண்ட் ஹீரோ கேரக்டர் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். சிம்பு அவர்களோட கேரக்டர் வந்து இந்த படத்தில் வந்து அதிகமாக பேசப்படும் ஒரு முக்கிய ரோல் தான் வந்து சிம்பு அவர்கள் பண்ணுறாங்களாம். அதனாலே சிம்பு ரசிகர்கள் மத்தியில் இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து உறுதியாகி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்காம். இந்தியன் டூக்கு பண்ண மாதிரி வந்து நம்ம இந்த படத்தை ஒரு படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப நாள் தள்ளி எடுக்கக்கூடாது அப்படிங்கிற பிளானில் வந்து கமல்ஹாசன் அவர்களும் இருக்காங்களாம். ஜென்ரலாகவே மணிரத்னம் அவர்களோட படத்தோட ஷூட்டிங்னா எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ஸ்பீடாக வந்து முடிச்சிடுவாங்க. ஈவன் வந்து பொன்னியின் செல்வன் ஒன் டூலாம் வந்து ஒன்றரை வருஷத்தில், அதுவும் கொரோனா லாக்டவுன் பீரியட்லேயே வந்து முடிச்சிட்டாங்க. அவ்வளோ பெரிய பட்ஜெட் திரைப்படமே வந்து ஒன்றரை வருஷத்தில் முடிக்கும் போது இந்த படத்தை வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிக்கலாம் அப்படிங்கிற பிளான் வந்து இருக்காங்களாம். கமல்ஹாசன் அவர்களும் இதுக்கு வந்து தன்னோட முழு ஒத்துழைப்பும் கொடுத்துருக்காங்களாம். அதனால தான் வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வந்து கமல்ஹாசன் அவர்கள் போனாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ வந்து என்ன ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குன்னா, சைட் பை சைடு வந்து ஒரு படத்தோட ஒரு ஷூட்டிங் ஒரு ஷெடியூல் முடிஞ்சால் அந்த ஷெடியூலுக்கான post production work, dubbing work எல்லாமே வந்து சைடு பை சைடு முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து அதுக்கான ஒர்க்கும் வந்து போய்கொண்டு இருக்குது. ஏன்னா வந்து படத்தோட ரிலீஸ் தேதி கன்ஃபார்ம் பண்ணிட்டா வந்து படத்தை வந்து இப்போ வந்து எடுத்துக்கொண்டு இருக்காங்க. ஆனால் வந்து அதை வந்து அறிவிக்கல அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ படத்தில் வந்து ஒரு ninety to ninety five percentage of shoot வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அப்புறமா தான் வந்து அந்த ஒரு ரிலீஸ் தேதியை அறிவிக்கணும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. இப்போ வந்து அந்த படத்தோட ரிலீஸ் தேதி என்ன முடிவு பண்ணி வச்சுருக்காங்கன்னா, அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஒரு பெரும் ட்ரீட்டாக வந்து கமல் ரசிகர்கள் இருக்கும். ஏன்னா வந்து சிம்பு அவர்களும் இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்கிறாங்க. ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவலாக வந்து இந்த திரைப்படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இப்போ வந்து இதுக்கும் ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது அஜித் அவர்களோட குட் பேட் அக்லி திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் அப்படிங்கிற அப்டேட் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க. அஃபிஷியலாக அவங்க போஸ்ட்லேயும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால் மீண்டும் வந்து அஜித் அவர்களோட குட் பேட் அக்லி, அதுக்கப்புறமா வந்து கமல்ஹாசன் சிம்பு அவர்களோட Thug life திரைப்படம் ஒரே நாளில் வந்து மோதிக்கொள்ள போகிறது. இந்த மோதல் வந்து எப்படி ஏற்கனவே வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட அமரன் திரைப்படம் வந்து மோத போகிறது. அதை தொடர்ந்து வந்து இப்போ குட் பேட் அக்லி திரைப்படத்தோட கமல்ஹாசன் அவர்களோட Thug life திரைப்படம் மோத போகிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை Thug life ரிலீஸ் தேதியை வந்து எப்போ கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இப்போதைக்கு அந்த படத்தோட ரிலீஸ் தேதி கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. மக்கள் மத்தியில் வந்து எதுவுமே ரிலீஸ் பண்ணல. ஸோ Thug life திரைப்படத்தோட எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஷூட் வந்து கம்ப்ளீட்டாக முடிந்து விட்டது. ஸோ அக்டோபர் மாதம் இறுதிக்குள்ள வந்து படத்தோட கம்ப்ளீட்டான ஷூட் வந்து முடிந்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். மணிரத்னம் வந்து அதுக்கான ஒர்க்கில் தான் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்களாம். சிம்பு அவர்களோட போர்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடிந்து விட்டது. டப்பிங் போர்ஷனும் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் முடிந்து விட்டது. ஸோ அதனால் வந்து படம் வந்து தயாராகி விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். So eighty percentage of shoot வந்து முடிந்து விட்டது. ஸோ இப்போ வந்து ஒரு பிளான் வந்து வச்சிருக்காங்களா. அதாவது செப்டம்பர் மாதம் இறுதியில் வந்து இந்த திரைப்படத்தோட சூப்பரான அப்டேட் வந்து கொடுக்கணும். படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து செப்டம்பர் மாதம் இறுதியில் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற பிளான் வந்து இருக்காங்க. அதுவும் வந்து சாதாரணமாக அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. Thug life திரைப்படத்தோட டப்பிங்கே வந்து நம்ம பெருசாக வந்து ப்ரொமோஷன் பண்ணோம். அதே மாதிரி தான் வந்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியும் வந்து கமல்ஹாசன் சிம்பு இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு கிளிம்ஸ் வந்து ரெடி பண்ணி அந்த கிளிம்ஸ் மூலமாக வந்து படத்தோட ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணால் தான் ஒரு பெரிய இம்பேக்டாக இருக்கும், படத்துக்கும் ஒரு பெரிய ப்ரொமோஷனாக இருக்கும் அப்படிங்கிற பிளான் வந்து வச்சுருக்காங்களாம். அதுக்கான ஒர்க்கும் வந்து அடுத்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து கமல்ஹாசன் சிம்பு அவர்களோட Thug life திரைப்படத்தோட அப்டேட் வந்து செப்டம்பர் மாதம் வெளியாக போகிறது. ஸோ அக்டோபர் இறுதிக்குள் வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிவடைய போகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குட் பேட் அக்லி திரைப்படம், அதுக்கப்புறமா Thug life திரைப்படம், இந்த ரெண்டு திரைப்படத்தையும் ஒரே நாளில் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் எல்லாம் Thug life திரைப்படத்துக்கும் குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கும் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நியூஸ் தக்கத்துக்கும் தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.